அனைவருக்கும் அன்பான வணக்கம். சங்க இலக்கியத்துளி 10, சங்க காலத்தில் போரின் அறநெறி. புறநானூற்று பாடல்களில் போரின் அறநெறியை பின்பற்றி எவ்வாறெல்லாம் எமது சங்க தமிழன் வாழ்ந்து வந்தான் என்பதை நாம் இந்த பதிவின் மூலம் நோக்கலாம். அந்த வகையில் புறநானூறு பாடல் 9வது பாடலை நாம் எடுத்துக்கொண்டால் அந்த பாடலில் பாண்டியன் பல்யாகசாலை முதுகுடுமி பெருவழுதி என்ற மன்னனை பற்றி பாடப்பட்டிருக்கின்றது. இதை பாடியவர் நெட்டிமையார் என்னும் பெண் புலவர் ஆவார். இவர் சங்க காலத்தில் வாழ்ந்த ஒருவர். நீண்ட இமை கொண்டவர் என்பதால் நெட்டிமையார் என்றும், அல்லது நெடுந்தொலைவில் உள்ள பொருளை கூர்ந்து நோக்கி அறியும் திறன் வாய்ந்தவர் என்பதால் நெட்டிமையார் என்றும் பெயர் பெற்றிருப்பார் என்று கூறுகின்றார்கள். இவருடைய பாடலில் ஆவும் ஆனியற் பார்ப்பன மாக்களும் பெண்டிரும் பிணியுடைய ஈரும் பேணி தென்புலம் வாழ்நர்க்கு அருங்கடன் இருக்கும் என்று வருகின்றது. அதாவது பசு பசு போன்ற இயல்புடைய பார்ப்பனர்கள், பெண்கள், குழந்தைகள், மரபு நோயுள்ளவர்கள், இறந்த முன்னோருக்கு கடன் செலுத்தும் குழந்தை இல்லாதவர்கள், உங்களுக்கு பாதுகாப்பான இடம் தேடி சென்று விடுங்கள். இப்பொழுது இங்கே எனது அம்பு பாயும் போர் நடக்க இருக்கின்றது என்று போருக்கான அறவழி கூறிய பின்புதான் பாண்டியன் பல்யாகசாலை முதுகுடுமி பெருவழுதி தனது போரை ஆரம்பிப்பான் என்று நெட்டிமையார் புகழ்ந்து பாடுகின்றார். இந்த பாண்டிய மன்னன் வடிவம்பலன் என்ற பாண்டியனின் வழித்தோன்றல். இந்த வடிவம்பலன் என்ற பாண்டியன் கடல்கோளால் மூழ்கிய குமரி கண்டத்தில் கடல் தெய்வத்துக்கு விழா எடுத்ததாக அறியப்படுகின்றது. பாண்டியன் பல்யாகசாலை முதுகுடுமி பெருவழுதி என்ற மன்னனை பற்றி புறநானூற்றில் 5 பாடல்கள் பாடியுள்ளார்கள். அத்தோடு மதுரை காஞ்சியிலும் இவனை பற்றி குறிப்பிடப்பட்டுள்ளது. பாசறையில் இருக்கும் போதே கொடுக்கும் சிறந்த கொடை வள்ளல்களில் ஒருவன் என்று புறநானூற்றின் 6வது பாடல் கூறுகின்றது. இந்த பாண்டிய மன்னன் கடைச்சங்க காலத்திற்கு முன்னர் பாண்டி நாட்டை ஆண்டதாக கருதப்படுகின்றது. அதாவது கிறிஸ்துவுக்கு முன் 400லிருந்து கிறிஸ்துவுக்கு பின் 200 வரையான காலத்துக்கு முன்பாக இவன் வாழ்ந்திருந்தான் என்று கணிக்கப்படுகின்றது.
ஆனால் நெட்டிமையார் என்ற இந்த புலவர் பாடும்போது பஃறுளி ஆற்று மணலிலும் பார்க்க பல நாள் வாழ வேண்டும் என்று அவனை வாழ்த்தி பாடுகின்றார். அப்போது நாம் பார்க்கலாம், பஃறுளி ஆறு கடல் கொள்ளப்படுவதற்கு முன்னர் நெட்டிமையார் வாழ்ந்தாரா அல்லது இந்த பாண்டிய மன்னன் பஃறுளி ஆறு கடல் கொள்ளப்படுவதற்கு முதல் வாழ்ந்தானா என்றும் கூட நாம் கருதலாம். இந்த பஃறுளி ஆறு என்பது குமரிக்கண்டத்தில் இருந்த ஒரு ஆறு என்பதும் இது கூட கடல்கோளால் மறைந்தது என்பதும் வரலாறு. இப்போது இந்த பதிவின் முக்கிய நோக்கத்திற்கு வருவோம். அதாவது எமது மூதாதையரான பாண்டிய மன்னன் போரின் இலக்கணத்தை அறநெறியோடு கையாண்டுள்ளான். முதலாவதாக அந்த பாடலில் பசுவை கூறுகின்றார்கள். பசு என்பது அந்த காலத்திலும் எந்த காலத்திலும் ஒரு நாட்டுக்குரிய செல்வமாகும். ஒரு நாட்டின் பொருளாதாரத்தை அழிப்பதற்கு முதலில் ஆ நிறையை கவர்வார்கள், அதாவது பசுவை கவர்வார்கள். அதற்கென்று ஒரு புறத்திணையான வெட்சி திணை உள்ளது. ஆகவே பசுவை, பசு போன்ற இயல்புடைய பார்ப்பனர்களை, அதாவது வேதம் ஓதுபவர்கள், அறநெறியில் நிற்பவர்களை, பெண்கள், குழந்தைகள், நோயுள்ளவர்கள் என்று மென்மையானவர்களையெல்லாம் அப்புறப்படுத்திவிட்டு போர் செய்து எமது மூதாதையர் போரின் இலக்கணத்தை கற்றுத்தந்தார்கள். ஆனால் இன்று நடக்கின்ற போர்களை பார்ப்போம். ஈவிரக்கமின்றி எமது பசுக்களை, பெண்களை, குழந்தைகளை, கிறிஸ்தவ பாதிரியார்களை தேவாலயங்களிலும், அந்தணர்களை கோயில்களிலும், நோயுள்ளவர்களை வைத்தியசாலைகளும் கொன்று குவித்தார்கள். ஈழத்தில் நடந்த போரே இதற்கு சாட்சியாகி எமது கண்கள் குளமாக காட்சியாக எம்முன் நிற்கின்றது. நன்றி, வணக்கம்.